வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. இந்த வீடியோவில் D Cold Total டேப்லெட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத்திரையில் என்னென்ன மருந்துகள் இருக்குது, இந்த மாத்திரை எது எதுக்கெல்லாம் பயன்படுது, அதிகமாக எடுத்தால் என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும், இது எல்லாத்தையும் பார்க்கலாம். வீடியோ முடியும் வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். D Cold Total அப்படிங்கிற அந்த மாத்திரை பார்த்திங்கன்னா பொதுவாக சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு, தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு டாக்டர் பரிந்துரை பண்ணுறாங்க. இது வந்து ஒரு காம்பினேஷனான மெடிசன். இந்த மாத்திரையில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பேராசிட்டமால் ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து காய்ச்சல் மற்றும் வலியை குறைக்க பயன்படுது. அடுத்து பெனைலபரின் ஆட் பண்ணியிருக்காங்க. இது மூக்கடைப்பை சரி செய்ய பயன்படுது. மேலும் இதில் Caffeine ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சோர்வை குறைத்து அலர்ட்டாக இருக்க பயன்படுது. இதனால தான் ஒரே மாத்திரை பல பிரச்சனைகளுக்கு வேலை செய்யுது. சரி, இந்த D Cold Total மாத்திரையோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி, மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல், தும்மல், தலைவலி, உடல்வலி, லேசான காய்ச்சல், சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு டாக்டர் இந்த மாத்திரையை பரிந்துரை பண்ணுறாங்க. மேலும் இது கோல்டு சிம்டம்ஸை கட்டுப்படுத்தும். ஆனால் சளிக்கான காரணத்தை முழுமையாக குணப்படுத்தாது. D Cold Total டேப்லெட்டை எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டுக்கு பிறகு எடுத்துக்கலாம். மருத்துவர் சொன்ன அளவில் மட்டும்தான் இதை எடுத்துக்கணும். தினமும் தொடர்ந்து பல நாட்கள் சாப்பிடக்கூடாது. பேராசிட்டமால் இருக்கக்கூடிய மற்ற மருந்துகளுடன் சேர்த்தும் சாப்பிடக்கூடாது. இந்த D Cold Totalோட சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண பக்க விளைவுகள் தூக்கம், மயக்கம், வாய் உலர்வு, தலை சுழற்சி, வயிற்றெரிச்சல் இதெல்லாம் சாதாரணமாக ஏற்படும். ஆபத்தான பக்க விளைவுகள், அதாவது இந்த மாத்திரையை அளவுக்கு அதிகமாக டாக்டர் சொன்ன அளவோடு எடுத்திங்கன்னா இதய துடிப்பு அதிகரிப்பு, ரத்த அழுத்தம் உயர்வு, கல்லீரல் பாதிப்பு, கடுமையான அலர்ஜி, அதிக தூக்கம், கவனம் குறைவு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் வண்டி ஓட்டும் முன் இந்த மாத்திரையை சாப்பிட வேணாம், ஏன்னா தூக்கம் வரும். D Cold Total யாருக்கெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, இதய நோயாளிகள், கல்லீரல் நோய் இருக்கிறவங்க, கண் அழுத்தம் இருக்கிறவங்க, அதாவது கிளக்கோமா அப்படின்னு சொல்லுவோம். மேலும் கர்ப்பிணி பெண்கள் வந்து மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கக்கூடாது. முக்கிய எச்சரிக்கை, D Cold Total இது வந்து ஒரு விட்டமின் மாத்திரையோ சத்து மாத்திரையோ கிடையாது. இதை டெய்லியும் எடுத்துக்கவும் கூடாது. சளி நீண்ட நாட்கள் இருந்தால் மாத்திரையை மட்டும் சாப்பிட்டா போதாது, அதோட காரணத்தை கண்டிப்பாக சரி செய்யணும். மேலும் இந்த மாத்திரைனால எந்த ஒரு மருந்து மாத்திரை வாங்கினாலும் அதனோட லேபிளை நல்லா கவனமாக படித்து பாருங்கள். எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைகளுக்கு எட்டாத இடத்துல ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஹெல்த் அவேர்னஸ் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மருந்தாக இருந்தாலும் மருத்துவர் ஆலோசனைப்படி மட்டும்தான் பயன்படுத்தணும். நன்றி, வணக்கம்.